ஹாய் வீவர்ஸ், வணக்கம். இப்போ நாம் எங்கே வந்திருக்கோம்னா, ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி மகாசக்திபுரம் பகுதிக்கு வந்திருக்கோம். இங்கே ஏன் வந்திருக்கோம்னா, இங்கே ஒரு விஐபியை நம்ம சந்திக்க போகிறோம். அப்படி என்ன அந்த விஐபி ஸ்பெஷல்னால், இவர் நம்ம தொண்டி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் யூகேஜி படிக்கக்கூடிய மாணவர். பெயர் வந்து நிதிஷ்டன். என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து இந்த கலை திருவிழா நிகழ்ச்சிகளை திருக்குறளை மனப்பாடமாக சொல்லி ஸ்கூலில் பரிசு வாங்கியிருக்காரு. அது மட்டுமல்லாது 90 கேள்விகளை நாம் எப்படி கேட்டாலும் அவர் கரெக்டாக பதில் சொல்கிறாரு. இப்போ நம்ம போகிற பகுதி தான் அவங்க இருக்கிற வீடு. வாங்க, நம்ம அவரை போய் சந்திப்போம்.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. தீதார் சுட்டப்புண் உள்ளார் மாறாதே தானாற் சுட்டது. அஃவாறு தாங்கும் நிலம்போல தம்மைத் துன்பப் பொறுத்தல் தலை.
இப்போ நாம் அவரை என்ன செய்கிறோம்னா, நேராக வீட்டில் சந்தித்து நாம் கேட்குற கேள்விகளுக்கு சரியான முறையில் பதில் சொல்கிறாரா என்பதனை நம்ம ஒளிப்பதிவு செஞ்சோம். அந்த ஒளிப்பதிவு காட்சியை இப்போ நீங்கள் பார்க்கலாம். ஹாய் வீவர்ஸ், வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா தொண்டி மகாசக்திபுரத்தில் இருக்கக்கூடிய 4 வயது பையன். இவர் என்ன ஸ்பெஷல்னா, நம்ம கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு, அதாவது இதில் இருக்கக்கூடிய கேள்விகள், அதாவது மாநிலத்தினுடைய தலைநகரங்கள், ஒவ்வொரு ஊர்களினுடைய என்னென்ன ஸ்பெஷலான பொருட்கள், மற்றும் வந்து அடுத்தபடியாக தேசிய சின்னங்கள் நம்ம காமிக்கிறோம் பாருங்கள், சார்ட்டில் பாருங்கள். 80 கேள்விகள். இந்த 80 கேள்வியில் இவர் வந்து எப்படி பார்த்தாலும் இதில் வந்து அவர் கரெக்டாக சொல்கிறாரு. அந்த ஒரு திறமையை பாராட்டி இப்போ அவரை நம்ம லைவாக பேட்டி எடுக்கிறோம். வாங்க, நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். தம்பி, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
நிதிஷ்டன்.
சத்தமாக சொல்லுங்கள்.
நிதிஷ்டன்.
நிதிஷ்டன். சரி, உங்கள் அப்பா பேர் என்னம்மா?
காளீஸ்வரன்.
காளீஸ்வரன். நீங்கள் எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
தொண்டி கிழக்கு ஸ்கூல்.
தொண்டி ஊராட்சி ஒன்றிய கிழக்கு பள்ளி, தொடக்க பள்ளியும் தொண்டி கிழக்கு, அதில் படிக்கிறியா? இதில் இருக்கிற கேள்வியில் நீ எந்த கேள்வி கேட்டாலும் சொல்லுவியா?
ஆ.
சரி, இதில் 31 கேள்வி. இதில் வந்து நம்ம எப்படி கேட்டாலும் அவர் சொல்லுவார்.
ஆ.
அதை தான் நம்ம இப்போ டெஸ்ட்டு பண்ண போகிறோம்.
ஆ.
அதாவது ஒன்று ரெண்டுன்னு இல்லாமல், வரிசைக்கிராமல் இல்லாமல், நம்ம சம்மந்தம் இல்லாமல் இதில் கேள்வி கேட்க போகிறோம்.
ம்.
இப்போ ஃபஸ்ட்டு பேஜில் வந்து 31 கேள்விகள் இருக்குது.
ம். ம்.
இதில் ஃபஸ்ட்டு நான் கேட்க போகிற கேள்வி 21வது கேள்வி கேட்குறோம்.
ம்.
ஒடிசாவுடைய தலைநகரம் என்ன?
புவனேஸ்வரர்.
புவனேஸ்வர் கரெக்டான பதில். அடுத்து நம்ம ஃபஸ்ட்டுக்கு வருவோம், அதாவது இரண்டாவதுக்கு வருவோம். அருணாச்சல பிரதேசத்துடைய தலைநகரம் எது?
இட்டாநகர். இட்டாநகர்.
இட்டாநகர். சரி, அடுத்து தெலுங்கானாவுடைய தலைநகரம் எது?
ஹைதராபாத்.
ஹைதராபாத். இப்போ வந்து தமிழ்நாட்டில் உள்ள ஊர் இருக்குல்ல, அங்கே இருக்கக்கூடிய பொருட்களை பற்றி நான் உன்கிட்ட கேட்க போகிறேன்.
ஆ. ஆ.
சரியா?
ஆ.
என்னென்ன பொருள் எந்தெந்த ஊர்லன்னு கேட்டால் நீ கரெக்டாக சொல்லுவியா?
ஆ.
இதில் வந்து 45 இருக்குது. அதாவது தமிழ்நாட்டில் உள்ள ஊர்களினுடைய பொருட்கள் சொல்லிட்டு இது ஒரு 30, அது ஒரு 15, 45. இந்த 45லையும் நம்ம வரிசையை கேட்க போகிறதில்ல, ஏன்னா அதான டெஸ்ட்டு. இவருடைய திறன் மேம்பாடு எப்படி இருக்குங்கிறது அறிவுத்திறன் மேம்பாட்டுக்காண்டிய ஒன்று டெஸ்ட்டு. நம்ம எடுத்த சீருக்கு எத்தனாவது போகிறோம்னா 15க்கு போகிறோம். 15வது இருக்கக்கூடிய கேள்வி, ஆம்பூர் என்ன ஸ்பெஷல்? தமிழ்நாட்டில் ஊர்களுடைய பொருள்கள் ஆம்பூரில் என்னப்பா இருக்குது?
பிரியாணி.
பிரியாணி இருக்குது. ரைட், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நாமக்கல்ல என்ன இருக்குது?
முட்டை.
முட்டை இருக்குது. ஈரோட்டில் என்ன இருக்குது?
மஞ்சள்.
கோவில்பட்டில் என்ன இருக்குது?
கடலை மிட்டாய்.
திண்டுக்கல்ல என்ன இருக்குது?
பூட்டு.
கொடைக்கானல்ல ஆப்பிள்.
ஆப்பிள்.
குடியாத்தம் இப்போ நமக்கு கேள்விப்படாத.
நொங்கு.
சரி, குடியாத்தத்தில் நுங்கு ஸ்பெஷலா? ஆடுதுறையில் என்ன இருக்குது?
நெல்.
நெல் இருக்குது. தூத்துக்குடியில் சரி, நம்ம காரைக்குடியில் தொண்டிக்கு பக்கத்தில்
உப்பு. ரத்னானூர்.
செட்டிநாடு உணவகம் இருக்குது. மார்த்தாண்டம் அந்த ஊரில் என்னப்பா இருக்குது?
தேன்.
தேன் இருக்குது. சரி, நாச்சியார் கோவிலில் என்ன இருக்குது?
விளக்கு.
விளக்கு இருக்குது. இப்போ இதில் நம்ம கேட்ட கேள்வியெல்லாம் மாற்றி மாற்றி கேட்குறோம். இப்போ அடுத்து நம்ம போவோம், ஒரு 42வது கேள்விக்கு போவோம். விழுப்புரத்தில் என்னப்பா இருக்குது?
கொய்யா.
கொய்யா இருக்குது. ரைட்டு. அடுத்து நம்ம 34வது கேள்விக்கு போவோம். பத்தமடையில் என்ன இருக்குது?
பாய்.
சரி, அடுத்து நம்ம ஒரு என்ன கேள்வி கேட்போம், ஒரு சொல்கிறாராங்கிறத பார்க்குறதுக்காண்டியா. சரி, 45வது கேள்வி பார்ப்பா தான் கொஞ்சம் விளக்கமாக இருக்குது. அரியலூரில் என்னப்பா இருக்குது?
கொத்தமல்லி.
கரெக்டாக பதில் சொல்லிட்டாரா, பரவாயில்ல. சரி, அதுக்கடுத்து 41ல் கேட்போமே, தேனி அப்படின்னா என்னப்பா இருக்கு?
கரும்பு.
கரும்பு இருக்குது. சரி, இப்போ கேட்க போகிற கேள்வி வந்து தேசிய சின்னங்கள், அதை பற்றி கேட்டால் எல்லாமே பதில் சொல்லிடுவியா? சரி, இப்போ நம்ம அடுத்து கேட்க போகிறது ஃபஸ்ட்டு ஆரம்பிப்போம். இல்லை, நம்ம நாட்டினுடைய பெயர் என்னப்பா?
இந்தியா.
இந்தியா. நம் மாநிலத்தினுடைய பெயர்?
தமிழ்நாடு.
நம் நாட்டினுடைய தேசிய கொடி?
மூவண்ண கொடி.
மூவர்ண கொடி. இது முதல் சார்ட்டு நம்ம ஈஸியாக கேள்வி கேட்டோம். இப்போ நம்ம மாற்றி கேட்க போகிறோம். என்ன கேட்க போகிறோம்னா, நமது தேசிய நதி எதுப்பா?
கங்கை நதி.
கங்கை நதி. தேசிய பழம் எதுப்பா?
மாம்பழம்.
மாம்பழம். தேசிய பறவை?
மயில்.
தேசிய விலங்கு?
புலி.
புலி. சரி, அதே மாதிரி தேசிய நீர்வாழ் விலங்கு எது?
டால்பின்.
தேசிய விளையாட்டு எது?
காக்கி.
ஹாக்கி. தேசிய ஊர்வன எது?
நாகநாதம்.
ராஜநாகம்.
நாகநாகம்.
சரி, இப்போ நம்ம வச்ச டெஸ்ட்டில் ஃபுல்லாக அவர் வந்து பாஸ் பண்ணியிருக்காரு. இப்போ அடுத்த ஸ்டெப்பு நம்ம போகிறோம். இந்த கேள்விக்கு அவர் கரெக்டாக எல்லாத்துக்குமே வரிசையாக கேட்போம், அதில் பதில் சொல்கிறாரு பார்ப்போம். அது அவருடைய லைவ் வீடியோ வரும். இதை சேர்த்து உங்களுக்கு நான் இப்போ போடுறேன். நன்றி.